நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு எமோஷன் சொல்லித்தரேன். இந்த ரெண்டு எமோஷனையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணினீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் எதை manifest பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துடும். Okay, as simple as it is. First நீ ஒரு லட்சாதிபதி ஆகணும், நீ ஒரு கோடீஸ்வரன் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் அது கோடீஸ்வரன் அப்படின்ற ஒரு எனர்ஜி, அப்படின்ற ஒரு தன்மை, ஒரு கேரக்டரைசேஷன், ஒரு ஃபீல், ஒரு கோடீஸ்வரன்டா நான், லட்சாதிபதிடா அந்த ஃபீல். அந்த ஃபர்ஸ்ட் அது எனர்ஜியாகவும் ஃபீலிங்ஸாகவும் எமோஷன்ஸாகவும் தாட்ஸாகவும் அது அப்படிதானே இருக்கு. அப்புறமா அது ரியாலிட்டிக்கு வருது. ரியாலிட்டியில நிஜமாவே நான் கோடீஸ்வரன்டா, இந்த பேங்க்ல பணம் இருக்குது பாரு, இந்த பணம் பாரு, ரியாலிட்டிக்கு கண்ணுக்கு முன்னாடி அந்த கோடி கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அது கண்ணுக்கு தெரியாம இருக்கு, அதுக்கப்புறமா கண்ணுக்கு தெரிஞ்ச ரியாலிட்டிக்கு வருது.
இதெல்லாம் கொடுத்து ஓகே.
இதை நீ தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உனக்கே தெரியாம உங்களுக்குள்ள இந்த ரெண்டு எமோஷனும் மிக்ஸ் ஆகி ஒரு பவரை கிளப்பி அந்த விஷயத்தை ரியாலிட்டிக்கு கொண்டு வந்துடும். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS channel, secret Sidhantham channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க அப்படி ஒன்றா பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு, கவனம் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. அதில் இருக்கிற நிறைய மெத்தட்ஸ் அண்ட் டெக்னிக்ஸை பற்றிலாம் தெரிஞ்சுக்குவீங்க. அது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை புரிஞ்சுக்குவீங்க. பிரபஞ்சத்துக்கூட எப்படி கனெக்ட் பண்ணிக்கணும், பிரபஞ்சம் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குது, அது எப்படி பேசுது, இது போன்ற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வீடியோஸ் பாருங்க. நீங்க ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம I love you so much. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு எமோஷன் சொல்லித்தரேன். இந்த ரெண்டு எமோஷனையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணினீங்கன்னா நீங்கள் லைஃப்ல எதை manifest பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துடும். Okay, as simple as it is. ரெண்டு எமோஷன். ஓகே, ஒன்று எக்ஸைட்மெண்ட், இன்னொன்று பீஸ்ஃபுல்னஸ். ஓகே, ஒன்று வந்து எக்ஸைட்மெண்ட்னா தமிழ் என்ன சொல்லலாம், ஒரு ஆர்ப்பரிப்பு, ஒரு எதிர்பார்ப்பு, ஆர்ப்பரிப்பு, சிலிர்ப்பு, ஒரு கிளர்ச்சி, ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. ஓகே, ஒரு ஆர்ப்பரிப்பு, ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. புரியுதா? நான் அப்படி சொல்லும் போது உங்களுக்கு புரியுது எக்ஸைட்மெண்ட் என்னன்னு புரியுது. ஒரு எக்ஸைட்மெண்ட், ஐயோ அந்த ஐயோ நான் ஒரு எக்ஸைட்டடாக இருக்கட்டா அப்படின்னு அந்த எக்ஸைட்மெண்ட்டுன்றது ஒரு எனர்ஜி. என்னோட பீஸ்ஃபுல்னஸ், ரிலாக்ஸ்டு, மன நிறைவு. அப்பா மனசு ரிலாக்ஸ்டா இருக்குடா, ஆமா மன நிறைவா இருக்குடா. இது ஒரு எனர்ஜி, இது ஒரு எனர்ஜி. இந்த எக்ஸைட்மெண்ட்டு, இந்த பீஸ்ஃபுல்னஸ், இந்த ரெண்டு எனர்ஜியும் நீங்க மிக்ஸ் பண்ணினீங்கன்னா அது ஒரு காம்போவா ஒரு மிகப்பெரிய எனர்ஜியை ஒன்று உங்களுக்குள்ள கிரியேட் பண்ணி அது வைப்ரேட் ஆகி நீங்க எதை நினைக்கிறீங்களோ, எதை நினைச்சு எக்ஸைட் ஆனீங்களோ, எதை நினைச்சு மன நிறைவு அடைஞ்சீங்களோ அது ரியாலிட்டிக்கு வந்துடும்.
சரி, எப்படி இந்த ஃபீல் எப்படி இந்த எமோஷன் எப்படி ஃபீல் பண்ணலாம்னா, ஆப்வியஸ்லி ஒரு விஷுவலைசேஷனும் ஒரு அஃபர்மேஷனும் ஒரு விஷுவலைசேஷனும் ஏதாவது ஒரு கனவு, நீ என்ன ஆசைப்படுற, சரி நீங்கள் ஆசைப்படுற விஷயம் இப்போ நடக்க போகுது, அதாவது நடக்க போகுதுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இன்னும் நடக்கலை, ஆனால் நடக்க போகுதுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த இப்போ நடக்க போகுது, இப்போ கூடிய சீக்கிரம் இப்போ நடக்க போகுது, உனக்கு இப்போ ஒரே அப்படியே ஒரு எக்ஸைட்மெண்ட்லாம் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம எங்கேயாவது டூரு போகிறோம், ஒரு நார்த் இந்தியா டூரு, இல்லை ஊட்டி கொடைக்கானல், உங்களுக்கு பிடிச்ச இடம், ஒரு ஃபாரின்னு, அப்படி ஏதோ ஒரு இடத்துக்கு டூர் போகிறோம், டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு, எல்லாம் டிக்கெட் புக் பண்ணியாச்சு, இந்த நாளைக்கு கிளம்புறோம், நாளான்னைக்கு கிளம்புறோம், அந்த மாதிரி. ஸோ கன்ஃபார்மு, இன்னும் நடக்கலை, ஆனால் கன்ஃபார்மு நாளான்னைக்கு கிளம்ப போகிறோம், அந்த ஊருக்கு போகிறோம், ஐயோ அங்கே போகிறோம், அங்கே வந்து குளுமணாலி போகிறோம், இல்லைன்னா வந்து துபாய் போகிறோம், இல்லை சிங்கப்பூர் மலேசியா போகிறோம், வாட் எவர்னா நம்மளுக்கு எவ்வளோ எக்ஸைட்டடாக இருப்போம்ல, இல்லை? இப்போ நீங்கள் லைஃப்பில் எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்துருச்சு, அதாவது அது நடக்க போகுதுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நீ எவ்வளோ எக்ஸைட்டடாக இருப்ப, எவ்வளோ எக்ஸைட்டடாக இருப்ப, அப்பா அப்பா ஒரு வழியாக நடக்க போகுதுடா, எப்பா ஒரு வழியாக நடக்க போகுதுடா, அந்த எக்ஸைட்மெண்ட் இல்லை, இது ஒரு எனர்ஜி. ஸோ அதை நீங்கள் கற்பனை அதை நீங்கள் நினைக்கணும், அப்பா அப்பா நடக்க போகுதுடா அப்படின்னு அதை பற்றி சிந்திக்கணும், அதை பற்றி பேசணும் உள்ளுக்குள்ள, அதை பற்றி நீங்கள் எது நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை பற்றி நீங்கள் உள்ளுக்குள்ள பேசிக்கணும், உள்ளுக்குள்ள விஷுவலைஸ் பண்ணணும், உள்ளுக்குள்ள அஃபர்மேஷன் பண்ணிக்கணும், உள்ளுக்குள்ள வந்து உள்ளுக்குள்ள பேசு, நீ வாட்டுக்கு பேசு, அப்பா நான் ஆசைப்பட்டது எப்படியே நடக்க போகுது, ஐயோ அது நடந்தால் எப்படி இருக்கும் தெரியுமா, அது வந்து ஐயோ அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுமா, நான் வந்து அது எவ்வளோ நாள் அதை வந்து நான் நடக்கணும்னு ஐயோ அது அப்படி இப்படி இப்படி நீங்கள் உள்ளுக்குள்ள நீங்கள் இந்த இதை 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 பற்றி பேசுகிற அந்த ஒவ்வொரு செகண்டுமே எக்ஸைட்மெண்ட், ஆர்ப்பரிப்பு, ஒரு ஒரு சிலிர்ப்புன்றதை நீ எமிட் பண்ணிட்டே இருக்க. ஸோ நீங்கள் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஐயோ நான் நினச்சி நடக்க போகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னா அதை பற்றினா நீ அப்படியே அது எக்ஸைட்டடாக அதை பற்றி நீ இருக்க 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 அந்த ஒவ்வொரு செகண்டும் நீங்கள் எக்ஸைட்மெண்ட் அப்படின்னு ஒரு எனர்ஜியை எமிட் பண்றீங்க. இது ஒன்று. இப்போ நீ ஆசைப்பட்டது நடந்துருச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு, அது நடந்துருச்சு. நீ வந்து ஒரு ஜாபுக்காக கேட்டிருப்பியோ, இல்லை ஒரு லவ்வோ, இல்லை ஒரு வீடு, இல்லை ஒரு பிரச்சனை தீரணும், what ever, அது நடந்துருச்சு. அப்பா நடந்து முடிஞ்சிருச்சா, ஓ இதுக்காகத்தான் நாங்கள் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணி ஒரு வழியாக நடந்து முடிஞ்சதுடா, அப்பா எவ்வளோ நிம்மதியாக இருக்கு, அப்பா என் பாரமே இறங்குன மாதிரி இருக்கு, நான் அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அப்பா அப்பா மனசு நிறைவா இருக்குடா அப்பா அப்படின்னு நான் ஆசைப்பட்ட விஷயம் நடந்துருச்சு. அதனால அந்த மனநிறைவு அதை பத்தியே பேசிட்டு இருக்க ஒரு 10 நிமிஷம் நான் அதை பத்தியே கான்வர்சேஷன், அதை பத்தின தாட்ஸு, அந்த மன நிறைவு எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா அப்பா அப்படின்னு அதை பத்தி நான் அந்த எமோஷன்ல இருக்கிற ஒவ்வொரு செகண்டும் நான் அந்த மன நிறைவு, பீஸ்ஃபுல்னஸ், அந்த பீஸ்ஃபுல் அப்படின்ற அந்த எனர்ஜியை மீட் பண்றேன். சி நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறோம்ல, ஃபர்ஸ்ட் வந்து அது கண்ணுக்கு தெரியாம எனர்ஜியா இருக்கு, அப்புறமா அது கண்ணுக்கு தெரியிற ரியாலிட்டிக்கு வருது. ஓகே, ஃபர்ஸ்ட் நீ ஒரு லட்சாதிபதி ஆகணும், நீ ஒரு கோடீஸ்வரன் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் அது கோடீஸ்வரன் அப்படின்ற ஒரு எனர்ஜி, அப்படின்ற ஒரு தன்மை, ஒரு கேரக்டரைசேஷன், ஒரு ஃபீல், ஒரு கோடீஸ்வரன்டா நான், லட்சாதிபதி டே, அந்த ஃபீல். அந்த ஃபர்ஸ்ட் அது எனர்ஜியாகவும் ஃபீலிங்ஸாகவும் எமோஷன்ஸாகவும் தாட்ஸாகவும் அது அப்படிதானே இருக்கு. அப்புறமா அது ரியாலிட்டிக்கு வருது. ரியாலிட்டியில நிஜமாவே நான் கோடீஸ்வரன்டா, இந்த பேங்க்ல பணம் இருக்குது பாரு, இந்த பணம் பாரு, ரியாலிட்டிக்கு கண்ணுக்கு முன்னாடி அந்த கோடி கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அது கண்ணுக்கு தெரியாம இருக்கு, அதுக்கப்புறமா கண்ணுக்கு தெரிஞ்ச ரியாலிட்டிக்கு வருது. ஓகே, நீங்க ஆசைப்படுற விஷயம் ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு தெரியாம உருவாகணும். அது முதல்ல நீ ஆசைப்படுற விஷயம் முதல்ல எனர்ஜி ஃபார்முக்கு உருவாகணும். அது ஃபர்ஸ்ட் எனர்ஜி ஃபார்ம்ல உருவாயிடுச்சுன்னா அது ரியாலிட்டிக்கு வந்துடும், சாலிடு ஃபார்ம் ரியாலிட்டிக்கு வந்துடும். இந்த எக்ஸைட்மெண்ட் பண்றோம்ல, ஒரு ஒரு செகண்டும் எக்ஸைட்மெண்ட்டை வெளியே போடுறோம்ல, இந்த எக்ஸைட்மெண்ட்டு தான் அந்த எனர்ஜியை ஃபார்ம் பண்ணும். அந்த எனர்ஜி நீ எதற்காக எதுவாக நீ மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதனுடைய அந்த எனர்ஜியை முதல்ல கண்டென்ஸ் பண்ணும் அப்படியே. அப்புறம் நம்ம இந்த மன நிறைவுன்னு ஒரு எனர்ஜி எமிட் பண்றோம்ல, அது என்ன பண்ணும், இந்த கண்டென்ஸ் ஆன எனர்ஜியை ரியாலிட்டிக்கு கொண்டு வரும். இப்ப நீராவி வந்து கண்ணுக்கு தெரியாது, ஆனா அதை கண்டென்ஸ் பண்ணி அது முதல்ல புகையா காத்தா நீராவி முதல்ல கண்ணுக்கு தெரியும், அதுக்கப்புறம் அப்படியே சொட்டு சொட்டா தண்ணி தண்ணியா ஈரமாக தெரியும், அதுக்கப்புறம் அது இன்னும் கெட்டியா ஐஸ் கட்டியா மாதிரி சாலிட் ஃபார்முக்கு வந்துடும். கண்ணுக்கே தெரியாம காத்துல இருந்த ஈரப்பதம் கண்ணுக்கு தெரியிற மாதிரி நீராவியா மாறி, அதுக்கப்புறம் தண்ணியா மாறி, அதுக்கப்புறம் ஐஸ் கட்டியா கெட்டியா கல்லு மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரிதான் நீ ஆசைப்படுற விஷயம், உன் ஜாபு, உன்னோட what ever, அது முதல்ல கண்ணுக்கு தெரியாத எனர்ஜி ஃபார்ம்ல இருக்கும், அது அப்படியே கண்டென்ஸ் ஆகி சாலிட் ஃபார்முக்கு வரும். எனர்ஜி ஃபார்முக்கு கொண்டு வர்றது உன்னுடைய எக்ஸைட்மெண்ட்டு, சாலிடு ஃபார்முக்கு கொண்டு வர்றது உன்னுடைய மன நிறைவு. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது யாதெனில், ஒரு நாள்ல அவ்வப்பொழுது எக்ஸைட்மெண்ட்டை கொடுத்துட்டே இருக்கணும், அவ்வப்பொழுது மன நிறைவை கொடுக்கணும். அதாவது ஒன்று வந்து இன்னும் நடக்கலை, ஆனா நடக்க போகுதுன்றதை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னொரு பயிற்சி நடந்துருச்சு. ஸோ ஒரு பயிற்சி இன்னும் நடக்கலை, நடக்க போகுதுன்னு பண்றோம், இன்னொரு பயிற்சி நடந்துருச்சுன்னு பண்றோம். ஸோ இது வேற, இது வேற, இது இன்னும் நடக்கலை, இது நடந்துருச்சு, ஆமா தான். ஆனா அப்பப்போ இதை பண்ணுங்க, அப்பப்போ எக்ஸைட்மெண்ட் கொண்டு வர மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க, அப்பப்போ மன நிறைவை கொண்டு வர மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க. இதை நீங்க மாத்தி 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 அப்படியே செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாம இந்த ரெண்டு எமோஷன்ஸும் ஒரு மாதிரி மிக்ஸ் ஆகும்.
நம்மளால எக்ஸைட்மெண்ட்டையும் மன நிறைவையும் மிக்ஸ் பண்ணி பண்ண முடியாது. நம்மளால எக்ஸைட்டடா இருக்க முடியும், நம்மளால மன நிறைவா இருக்க முடியும். நீங்க இதை மாத்தி மாத்தி பண்ணுனீங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு காம்பவுண்ட் நடக்கும், உள்ளுக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருக்கும், ஒரு மன நிறைவும் இருக்கும். அது ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள மிக்ஸ் ஆகி அது ஒரு விதமான எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுது, ஒரு விதமான ஃபீலு வைப்ரேஷனை ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுதான் அந்த எனர்ஜி அப்படியே கண்டென்ஸ் பண்ணி ரியாலிட்டிக்கு கொண்டு வந்துடுது. என்னன்னா இதை நீங்க தொடர்ந்து செய்யணும். சும்மா ஒரு எவ்வளோ டைம் செய்யணும்? காலையில் ஒரு டைம், எந்த டைம் செய்யணும், எப்படி செய்யணும், எவ்வளோ நேரம் செய்யணும், இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் கேட்காதீங்க. கலோக்கியலா ஜாலி, உனக்கு பிடிச்ச விஷயத்தை நீ எவ்வளோ டைம் செய்வ, உனக்கு எப்பப்போ பிடிச்சிருக்கோ அப்பெல்லாம் செய். ஸோ உனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த எக்ஸைட்மெண்ட்டுக்கு ஃபீலுக்கு வா, உனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ அப்பெல்லாம் இந்த மன நிறைவுக்கு வா. இவ்வளோதான் உன்னோட வேலை. உன் வேலையை பாரு, போ, உன் அன்றாட வேலையில பாரு. நடுவில் நடுவில் வந்து இந்த எக்ஸைட்மெண்ட்டை கொஞ்ச நேரம் கொடுத்துரு, இந்த மன நிறைவை கொஞ்ச நேரம் கொடுத்துரு. இதை நீ தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உனக்கே தெரியாம உங்களுக்குள்ள இந்த ரெண்டு எமோஷனும் மிக்ஸ் ஆகி ஒரு பவரை கிளப்பி அந்த விஷயத்தை ரியாலிட்டிக்கு கொண்டு வந்துடும். ஸோ அதை பற்றி சிந்தியுங்கள், செய்ய ஆரம்பியுங்கள். ஓகே, ஸோ உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்கள். நான் மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய். இது நம்ம SS சேனலோட கம்பெனி விளம்பரம். நம்ம சேனல்ல அந்த கரண சுத்தின்னு ஒரு பயிற்சி நடக்குது, மைண்ட் கண்ட்ரோலுக்கு. ஹொப்போனோபோனோ ப்ரேயர் நடக்குது. நம்முடைய ஆழ்மன பாரத்தெல்லாம் இறக்கி வச்சு ரிலீஸ் பண்ணி ரெசிஸ்டன்ஸை குறைப்பதற்கு. சீக்ரெட் அஸ்ட்ராலஜின்னு ஒரு பயிற்சி நடக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷனையும் அஸ்ட்ராலஜியும் மிக்ஸ் பண்ணி எப்படி நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்ற வித்தை அதில் கற்றுக்குவீங்க. அதுக்கப்புறம் சோல்மேட் அட்ராக்ஷன் ஒர்க் ஷாப். ஒரு சிங்கிளாக இருந்தீங்கன்னா எப்படி ஒரு லவ்வரை அட்ராக்ட் பண்ணணும், கரெக்டான சோல்மேட்டை எப்படி வர வைக்கணும் அப்படிங்கிற பயிற்சி. இந்த 4 ஒர்க் ஷாப்பும் நடக்குது. இந்த நாலும் நம்ம வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ அதை பற்றி விவரங்கள் உங்களுக்கு தேவை என்றால் இது நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு அந்த கர்ண சுத்தி இல்லைன்னா ஒரு ஹொப்போனோ போனோம், ஒரு அஸ்ட்ராலஜி, ஒரு சோல்மேட்டு ஒரு மெசேஜை மட்டும் தட்டி விடுங்க. நான் உங்களுக்கு பயிற்சியில் எப்படி கலந்துக்கணும், பயிற்சியில் என்னெல்லாம் இருக்கும், அந்த பயிற்சி உங்களுக்குள்ள என்ன மாற்றங்கள் ஏற்படுத்தும், பயிற்சி எந்த மாதிரி எந்தெந்த டைம்ல எப்படியெல்லாம் நீங்கள் செய்யலாம், எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஓகே, ஸோ that's it. மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.